பல திறமைகள் இருக்கக்கூடிய நாசரையே மிஞ்சுற அளவுக்கு ஆல்ரவுண்டரா சுத்திட்டு இருக்கக்கூடிய நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தம்பி ராமையா. டூ தௌசண்ட் காலகட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஒரு பக்காவான காமெடி ஆக்டரா நம்ம தமிழ் சினிமாவுல எல்லாரையுமே சிரிக்க வச்சிட்டு இருக்காரு தம்பி ராமையா. தம்பி ராமையா பேசக்கூடிய வசனங்கள்லாம் நம்மளையும் மீறி சிரிப்பு வந்துரும். ஆரம்பத்துல இருந்தே ஆறு, ஜில்லுன்னு ஒரு காதல், மைனா, கும்கி இந்த மாதிரி படங்கள்ல தொடர்ந்து கமிட் ஆகிக்கிட்டே இருந்தாரு. கும்கி படம் நடிச்சதுக்கு அப்புறமா அவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சுன்னு சொல்லலாம். முக்கியமா அந்த சமயத்துல கூட சாட்டை அப்படின்ற படத்துல தன்னோட வில்லத்தனத்தையும் அவ்வளவு நேர்த்தியா காமிச்சிருப்பாரு. நாசர் என்ன பண்ணுவாரு, என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அது அவ்வளவு தத்ரூபமா பண்ணி கொடுப்பார்ல, அதே மாதிரி தான் தம்பி ராமையாவும். தம்பி ராமையா ஆரம்பத்துல ஒரு சத்யராஜ் படத்துல வில்லனாலாம் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னா தம்பி ராமையா தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய பிரகாஷ். நாசருக்கு இணையா டூ தௌசண்ட் காலகட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே பயங்கரமா நடிச்சிட்டு வரவர் ஜெயபிரகாஷ். பசங்க, நாடோடிகள், மங்காத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். மங்காத்தா படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இன்னுமே பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பண்ணையாரும் பத்மினியும் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அந்த படத்துக்கு அப்புறமா ஜெயபிரகாஷ நம்ம தமிழ் சினிமா மொத்தமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஆனா சரியான அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் ஜெயபிரகாஷ பெருசா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல கூட பார்க்க முடியாது. எனக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு துணை நடிகர் அப்படின்னா இவரை தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் பின்னக்கூடிய நடிகர்கள்ல இவரும் ஒருத்தர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம் எஸ் பாஸ்கர். இவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ஆஸ்கர் வாங்குற அளவுக்கு ஒரு நடிகன் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா எம் எஸ் பாஸ்கரை தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷங்களா நம்ம தமிழ் சினிமாவுல தொடர்ந்து எக்கச்சக்க கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. சிறந்த துணை நடிகர்கள் லிஸ்ட்ல எப்பவுமே இந்த மனுஷனுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் உண்டு. நாசர் பீக்ல இருக்கும் போதே அவருக்கு இணையா இவருமே ஒரு சூப்பரான ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு. மொழி, சிவாஜி, சந்தோஷ் சுப்பிரமணியம் இந்த மாதிரி படங்கள்லாம் இவரை ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போச்சு. இவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? ஒரு டாக்டரா, ஒரு போலீஸா, ஒரு கண்டக்டரா, ஒரு டீச்சரா, ஒரு மென்டலா எந்த ஒரு ரோல் வேணாலும் கொடுங்க, அப்படியே கச்சிதமா நடிச்சு கொடுப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காருன்னா உங்களால நம்ப முடியுமா? தமிழ்ல மட்டும் இல்ல, பல மொழி படங்கள்ல இவர் நடிச்சு அசத்தியிருக்காரு. அதனாலதான் இந்தியன் சினிமாவுல எந்த ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போனாலும் சத்யராஜுக்கு மதிப்பு இருக்கு. ஆரம்பத்துல ஒரு வில்லனா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள நுழையிறாரு. பாக்குறதுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரா, அதனாலேயே இவரை பார்த்தா ஒரு வில்லன் ஃபீல் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நிறைய பேர் இவரை பார்த்து பயந்தெல்லாம் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வில்லன் கேரக்டரா மாஸ் பண்ணிட்டு இருந்தாரு. செவன்டிஸ் எயிட்டிஸ் காலகட்டத்துல எல்லாம் ஒரு ஹீரோவா மாறினாரு. அந்த டைம்லயே இவர் எழுபத்தஞ்சு படங்கள் பண்ணியிருக்காராம். பாகுபலி படத்துல கட்டப்பா கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா இவர் வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாரு. அந்த காலகட்டத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஒரு தரமான நடிகரா சத்யராஜ் வலம் வந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ். தமிழ்ல மட்டும் இல்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் மாதிரியான மொழிகள்ல எண்ணிலடங்காத படங்களை இவர் நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவுல கில்லி, சிங்கம் இந்த ரெண்டு படமுமே பிரகாஷ் ராஜுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரேட்மார்க்கா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல நாசரை தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்க்கெல்லாம் கூப்பிடுவாங்க. ஆனா அவரையே பீட் பண்ற அளவுக்கு பிரகாஷ் ராஜ் அவ்வளவு அற்புதமா நடிச்சிருப்பாரு. பிரகாஷ் ராஜை பொறுத்த வரைக்கும் சட்டையை கிழிச்சுக்கிட்டு சண்டைக்கெல்லாம் போக மாட்டாரு. ஆனா அவரோட பார்வையும் அவர் பேசக்கூடிய வசனங்களுமே பயங்கர வில்லனிசமா இருக்கும். இவர் சினிமாக்குள்ள வரும்போது நாசர்லாம் மிகப்பெரிய இடத்துல இருந்தாரு. ஆனா அசால்ட்டா அவரையே காம்படேட் பண்ற அளவுக்கு இவர்கிட்ட டேலண்ட் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.